வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் நாளை தொடங்க உள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து 2000 போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கிருஷ்ண ஜெயந்தி சுப முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. சென்னை துறைமுகம் தொகுதியில் கணினி மற்றும் தையல் பயிற்சி மையத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். சென்னை புத்தக கண்காட்சியை வருகின்ற டிசம்பரில் நடத்த தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனை சங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வேளாங்கண்ணியில் திருவிழாவை ஒட்டி வருகின்ற ஆகஸ்ட் 29ஆம் தேதி நாகை மற்றும் கீழ்வேளூர் வட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 6 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் நலவாரியம் மூலம் 26,649 தொழிலாளர்களுக்கு 15 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் 70 மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. சந்திரயான் 3 விண்கலம் நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் தேதியாகி இன்று தேசிய விண்வெளி தினமாக இந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பான முறையில் குடியுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் CCTV camera பொருத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. போலந்து பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் சென்றடைந்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவராக SK Prabhakar அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். குற்றாலம் பேரருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட கல்வி அலுவலரிடம் அனுமதி பெற்ற பின்பே பள்ளிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபைக்கு சொந்தமான 27 ஏக்கர் நிலத்தை அடையாளம் காண சிறப்பு குழு அமைக்க கடலூர் ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. வேளாண்மை உழவர் நலத்துறையில் 158 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருவண்ணாமலை, அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரபல தயாரிப்பு நிறுவனமான டாபர் நிறுவனம் தமிழ்நாட்டில் 400 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சங்கர நாராயண சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவையொட்டி இன்று தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 35 நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கை வர விசா தேவையில்லை என்று இலங்கை அரசு அறிவித்துள்ளது. முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட 120 மாணவர்களுக்கு 25,000 ஊக்கத்தொகை பெறுவதற்கான ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.